வணக்கம் நண்பர்களே, welcome to all RS தூத்துக்குடி விவசாயி யூடியூப் சேனல். நான் உங்கள் RS Rajagopal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம முருங்கை மரத்துக்கு வந்து கடை உரம் வைக்க போகிறோங்க. அந்த கடை உரத்தை வந்து நம்ம எப்படி வைக்க போகிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே முருங்கை மரத்துக்கு வந்து குழி எடுத்து சாணி உரம் வச்சுட்டோங்க. இந்த சாணி உரம் வச்ச பிறகு மேல் உரமாக நம்ம வந்து இந்த கடை உரத்தை வந்து நம்ம வைக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம என்ன உரம் வாங்கியிருக்கோம்னா, பொட்டாஸ், காம்ப்ளெக்ஸு இந்த ரெண்டுமே வந்து ஒரு 10 10 கிலோ வாங்கியிருக்கோம். மொத்தம் 20 கிலோ உரம் வாங்கியிருக்கோம். நம்ம வந்து உரம் வந்து கம்மியாக வாங்கியிருக்கனால இன்றைக்கி வந்து இந்த வாளியில் வச்சு கலக்கிறோம். மற்றபடி உரம் வந்து நிறையா இருக்கும்போது இந்த மாதிரி வாளியில் வந்து நம்ம வந்து கலக்கக்கூடாது உரத்தை. என்ன காரணம்னா சரியாக வந்து கலக்கப்படாதுங்க. அதனால் அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம வந்து ஒரு தரையில் வந்து நம்ம கொட்டி தான் நம்ம கலக்கணும். இப்போ நம்ம வந்து பராமரிக்கிறது வந்து தை மாசி மாதத்தில் வந்து முருங்காய் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்காக மட்டும்தான். நமக்கு வந்து ஜூன் ஜூலையில் வந்து நம்ம முருங்காய் கிடைக்குன்னா அது வந்து வேறு மாதிரி பராமரிப்போங்க. முருங்கை மரத்தெல்லாம் வெட்டி விட்டுட்டு திருப்பி வந்து புது தழை வந்து நமக்கு வரும். அது வந்து நம்ம வந்து பராமரிப்போம். அந்த வீடியோ வந்து நம்ம பிறகு வந்து நம்ம சேனலில் போடுறோங்க. இப்போ வந்து நம்ம வந்து பராமரிக்க ஃபுல்லாகவே தை மாசி மாதத்தில் வந்து நமக்கு முருங்கைக்காய் கிடைக்கிறதுக்கு நம்ம எப்படி எப்படிலாம் நம்ம வந்து தோட்டத்தை வந்து நம்ம முருங்கை தோட்டத்தை வந்து பராமரிக்கிறோங்கிறது தான். நம்ம ஏற்கனவே நம்ம முருங்கை மரத்துக்கு வந்து எப்படி நம்ம வந்து உழவு போட்டு நம்ம வந்து சாணி உரம் வந்து நம்ம குழி எடுத்து வச்சுருக்குங்கிறத நம்ம வீடியோவில் வந்து போட்டிருக்கோம். இப்போ வந்து இதோட லாஸ்ட் பார்ட்டாக நம்ம வந்து இன்றைக்கி வந்து இந்த கடை உரம் வைக்க போகிறோம். சிலவங்க சாணி உரம் வைக்கிற குழியிலேயே வந்து இந்த கடை உரத்தை வந்து போட்டுருவாங்க. நம்ம அப்படி போடாமல் சாணி உரத்தை வந்து நல்லா முக்கிட்டு திருப்பி வந்து மேலே வந்து ஒரு சின்ன பண்ணை மாதிரி பிடிச்சி அந்த சொட்டு நீர் ஈரத்தில் வந்து போடுவாங்க. இன்றைக்கி வந்து நம்ம இந்த கடை உரம் போடுறதுக்கு வந்து நம்ம எடுத்துருக்க அளவு வந்து ஒரு சின்ன சிரட்டை தாங்க. இந்த சிரட்டை ஒவ்வொன்றும் வந்து ஒரு 100 கிராம் அளவு வந்து உரத்தை பிடிக்குங்க. ஒரு மரத்துக்கு வந்து ஒவ்வொரு சைடும் வந்து நம்ம 100 கிராம் வீதம் ஒரு மரத்துக்கு நம்ம வந்து இப்போ 200 கிராம் உரம் கொடுக்க போகிறோம். திருப்பி வந்து இன்னொரு 15 நாள் கழித்து இதே மாதிரி வந்து இன்னொரு 200 கிராம் அளவு வந்து உரம் கொடுக்க போகிறோம். பாருங்கள், நம்ம எப்படி வந்து இந்த சொட்டு நீரோட ஈரத்தில் வந்து நம்ம வந்து உரத்தை போடுறோங்கிறது. இந்த மாதிரி சொட்டு நீர் ஈரத்தில் போடும்போது தான் அந்த உரம் வந்து நல்லா சீக்கிரமாகவே கரைஞ்சி சீக்கிரமாகவே மரத்துக்கு வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். இந்த உரம் வைக்கிறதுனால இப்போ நமக்கு வந்து என்ன நன்மைனா, நம்ம இப்போ வந்து மார்கழி மாதங்க. இந்த டைமில் வந்து முருங்கை மரம் வந்து இந்த மாதிரி வெட்டி விடாமல் இருக்கும்போது நல்லா வந்து நம்ம பூ பூக்குங்க. நம்ம மரத்துலையும் அதே மாதிரி நல்லா பூத்துருக்கு. இந்த பூத்துருக்க டைமில் நம்ம வந்து இந்த பொட்டாசியம் காம்ப்ளெக்ஸையும் நம்ம கொடுக்கும்போது அந்த பூ வந்து சீக்கிரமாகவே நல்லா பிஞ்சாக மாறும். அதே சமயம் நம்ம வந்து கிளைமேட்டும் நமக்கு ஒத்துழைக்கணும். இந்த பூ பூத்த டைமும் வந்து மழை வந்துச்சுன்னா நம்ம வந்து என்ன தான் நம்ம பராமரித்தாலும் பூவெல்லாம் கொட்டி போயிடும். அப்படி திருப்பியும் நம்ம இதே மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ண வேண்டியிருக்கும். நமக்கு வந்து இயற்கையும் நமக்கு ஒத்துழைச்சுன்னா நம்ம வந்து இந்த போடுற உரம் வந்து இன்னும் ஒரு 10 நாளில் வந்து முருங்கை பூவெல்லாம் வந்து அப்படி பிஞ்சாக மாற்றி தந்துடும். பிஞ்சாக மாறின பிறகு நமக்கு மழை வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அப்படியே கிடந்துரும்.
பாருங்கள், நம்ம எப்படி வந்து நம்ம முருங்கை மரத்துக்கு வந்து உரத்தை போட்டுட்ருக்கோங்க பாருங்கள். நம்ம இப்போ ஒரு 4 வருஷமாக இந்த மாதிரி வந்து தை மாதம் வந்து முருங்கை கிடைக்கிற மாதிரி தோட்டத்தை வந்து நம்ம பராமரிச்சுட்டு இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி வந்து தை மாதம் முருங்கை கிடைக்கிற மாதிரி தோட்டத்தை வந்து பராமரிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல வந்து ஒரு 100 மரத்தை வந்து இந்த மாதிரி வந்து பராமரித்து பாருங்கள். அது உங்களுக்கு சக்ஸஸாக இருந்துச்சுன்னா அடுத்த வருஷம் வந்து கொஞ்சம் நிறையா இதோட ஒரு 200 மரத்தை பராமரித்து பாருங்கள். முதல்ல நீங்கள் அதிகமாக வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அது வந்து சரியான ரிசல்ட் கொடுக்கலைன்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்மளும் அப்படி தான் முதல்ல வந்து ஒரு 50 மரத்தை தான் முதல்ல பராமரித்து பார்த்தோம். அது கொஞ்சம் நமக்கு நல்லா இருந்ததுனால இப்போ வந்து ஒரு 150 மரம் வந்து நம்ம இந்த மாதிரி பராமரிக்கிறோம். நம்மகிட்ட உள்ள மற்ற மரங்களெல்லாம் வந்து ஜூன் ஜூலையில் வந்து நமக்கு காய் கிடைக்கிற மாதிரி பராமரிப்போம். அது நம்ம எப்படி பராமரிக்கிறோங்கிறத நம்ம வீடியோவில் வந்து வர வீடியோக்களில் போடுறோம். நம்ம வந்து அடுத்து வந்து இந்த முருங்கை மரத்துக்கு வந்து இன்னொரு 15 நாள் கழித்து நம்ம வந்து உரம் கொடுக்கணுங்க. அது எப்படி நம்ம கொடுக்குறோங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம போடுறோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.